புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது kutty story. உலகத்துல பெண்கள் சாதிக்கிறது அப்படின்னா ஆரம்ப காலத்துல அதுக்கான வேலையே இல்லை அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ தினம் தினம் பெண்களுடைய சாதனை பட்டியல் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு இவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம் பெண்கள் அப்படின்னாலும் தொடக்க காலத்துல நிறைய பெரிய போராட்டங்களை சந்திச்சு தானே வந்தாங்க. இந்த பெண்கள்ல ஒருத்தங்க தான் Harriet Quimby அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். இவங்க அமெரிக்காவில பிறந்தவங்க, ரொம்ப காலத்துக்கு முந்தி வாழ்ந்தவங்க. இந்த ஹேரியட்டுக்கு ஒரு பெரிய அடையாளம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு சிறந்த எழுத்தாளர். எழுத்துக்களால தன்னுடைய சிந்தனைகளால நிறைய சிறகுகளை விரிச்சு பெரிய ஒரு எழுத்தாளர் என்கின்ற ஒரு புகழை அவங்க பெற்றிருந்தாங்க. ஆனா அந்த ஹேரியட்டுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆசை வந்துச்சு. எழுத்துக்களால சிந்தனைகளால மட்டும்தான் சிறகை விரிக்க முடியுமா, நிஜமாவே சிறகை விரிச்சு வானத்துல பறந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக அவங்க பைலட் பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்தாங்க. அந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1910களை நெருங்கி இருக்கக்கூடிய காலகட்டம், அவங்க வாழ்ந்த காலம். அப்பெல்லாம் பெண்கள் விமானம் ஓட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பெருசா அதை பத்தி அவேர்னஸே இல்லாத நாள் இல்லையா? ஆனாலும் அமெரிக்காவுல Harriet Quimby அதுக்கான பயிற்சியில சேர்ந்தாங்க. கடுமையான பயிற்சிக்கு பிறகு அவங்க ஏரோ ஆஃப் அமெரிக்கா என்கின்ற அந்த கம்பெனியில இருந்து விமானி அப்படிங்கிறதுக்கான சர்டிபிகேட்டை பெற்றாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இதுல என்னன்னா, உலகத்தினுடைய முதல் பெண் விமானி என்கின்ற பெருமையை Harriet Quimby பெற்றாங்க. இதெல்லாம் பெருசு கிடையாது. விமான பயிற்சியில சேர்ந்து அதுக்கு பிறகு அந்த விமான பயிற்சியை முடிச்சு அதுக்கப்புறம் அதுல சான்றிதழும் வாங்கி நிறைய நாடுகளுக்கு பறக்க தொடங்கினாங்க Harriet. அந்த நேரத்துல உலகத்துல பல நாடுகள்ல நடந்த விமான ஓட்டும் பயிற்சி மட்டுமல்ல, போட்டிகள்லையும் கலந்துக்கிட்டாங்க. போட்டிகள்ல கலந்துகிட்டு ஜெயிச்சு பொருளாதாரத்திலையும் அவங்க உயர ஆரம்பிச்சாங்க. இந்த விமானம் ஓட்டுற போட்டியில கலந்துக்கிறதுல அவங்களுக்கு ஒரு தனி சுவை வந்துருச்சு. அதனால எங்கெல்லாம் காம்படிஷன் நடக்குதுன்னு தேடி தேடி போய் கலந்துக்க போனாங்க. அப்படி இருக்கிற பொழுது ஒரு முறை 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் நாள் அந்த அன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு புதுமையான ஒரு போட்டியை அறிவிச்சாங்க. என்னன்னா, ஆங்கில கால்வாய் இருக்கு இல்லையா, அதாவது இங்கிலாந்தினுடைய டோவர் நகரத்துல இருந்து பிரான்சினுடைய கலே நகரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடற்பரப்பினுடைய தண்ணீர் ஓடக்கூடிய அந்த இடத்திற்கு தான் ஆங்கில கால்வாய் அப்படின்னு பேரு. இந்த ஆங்கில கால்வாய விமானத்துல பறந்து வந்து ஓட்டி வந்து அதை கடக்கணும். ஏன்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது.
ரொம்ப கடினமான ஒரு பயணம் அது. ஆங்கில கால்வாயை யார் கடக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு போட்டி அறிவிச்சாங்க. எல்லாரும் தயங்கின நேரத்துல Harriet துணிச்சலா போய் அதுல கலந்துக்கிட்டாங்க. இதுல என்னன்னா, வழக்கம் போல ஆண்கள் தான் அது வரைக்கும் அந்த போட்டியில கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் பெண்ணாகிய ஹாரியட்டுக்கு முதல்ல பர்மிஷன் கிடைக்கல. அதுக்கு பிறகு போராட்டம் செஞ்சு அவங்க அதுல கலந்துக்கிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல வெறும் 59 நிமிஷத்துல ஆங்கில கால்வாய கடந்த முதல் பெண் விமானி என்கின்ற உலக சாதனை செஞ்சாங்க Harriet. எவ்வளவு பெரிய கடுமையான பாதை பாருங்க. எழுத்துல தொடங்கி விமான பயிற்சியில வந்து அதுக்கப்புறம் அதுல நிறைய பயணங்கள், போட்டிகள், யாரும் செய்யாத சாதனையாக முதல் பெண் விமானியாக ஆங்கில கால்வாயை கடந்துட்டாங்க. உண்மையிலேயே இந்த சாதனை உலகமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சாதனை தான். ஆனா இந்த உலகம் அதை கொண்டாடிச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. என்ன நடந்ததுன்னா, போட்டி முடிஞ்சு அறிவிப்பு பண்ணியாச்சு, Harriet ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு. இந்த போட்டி நடந்த அந்த இடத்துல சுற்றி இருந்தவர்கள், நண்பர்கள், இவங்களுக்கு மட்டும் தானே அந்த விஷயம் தெரியும். இப்ப அளவுக்கு ஊடகங்கள் அதிகம் கிடையாது. அந்த போட்டியில அவங்க பரிசு வாங்கினதையெல்லாம் புகைப்படம் எடுத்து அதை அடுத்த நாள் அன்னைக்கு பேப்பர்ல பிரசுரம் பண்ணினால்தான் ஒரு உலகத்துக்கு தெரியும். அன்னைக்கு போட்டி முடிஞ்சிச்சு, Harriet ஜெயிச்சாச்சு, பரிசும் வாங்கியாச்சு, வீட்டுக்கு வந்துட்டாங்க. இரவெல்லாம் அவங்களுக்கு ஒரே சந்தோஷத்துல தூக்கமே வரல. ரொம்ப சந்தோஷம்னாலும் தூக்கம் வராது இல்லையா? ஏன் அப்படின்னா, மறுநாள் காலையில பேப்பர்ல நம்மளுடைய போட்டோ பெருசா வரப்போகுது, கையில அந்த கோப்பை வச்சுட்டு வெற்றி கோப்பையோட சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரியான போட்டோ வரப்போகுது, ஊரு உலகமே நம்மளை பாராட்ட போகுது அப்படிங்கிற வெற்றி களிப்புல Harriet அப்படியே ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டே இருந்தாங்க. அன்னைக்கு இரவு பொழுது அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சுது, பேப்பர் எல்லாம் வந்துச்சு. பேப்பரை போய் ஆசை ஆசையா வாங்கி பார்த்தாங்க Harriet. என்ன சோகம்னா, அவங்களுடைய சாதனையோ அவங்களுடைய புகைப்படமோ அல்லது ஒரு வரி செய்தியோ கூட அன்னைக்கு பேப்பர்ல வரவே இல்லை. இது என்ன வினோதமா இருக்கு, இவ்வளோ பெரிய சாதனையை செஞ்சிருக்காங்க, அதுக்கு அந்த அமைப்பாளர்கள் போட்டி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த செய்திகளை எல்லாம் கொடுத்துருப்பாங்களே பேப்பருக்கு, ஏன் மறுநாள் வரல அப்படின்னு அப்புறம் ஆராய்ச்சி பண்ணாதான் தெரிஞ்சிச்சு. துரதிருஷ்டவசமா அந்த இரவு அவங்க ஜெயிச்சுட்டு வந்த அன்னைக்கு இரவு தான் டைட்டானிக் கப்பல் கடல்ல மூழ்கி போச்சு. உலகமே அந்த செய்தியைத்தான் பேப்பர்ல பார்த்து சோகத்துல இருந்தது. ஒரு பெரிய பிக் பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டதுனால இந்த விமான சாகசத்துல இவங்க செஞ்ச சாதனை உலகத்துக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்கள், எல்லா பத்திரிகைகள்லையுமே டைட்டானிக் கப்பல் மூழ்கி போய் அந்த சோக சம்பவத்தை பற்றியதான் எல்லா பக்கங்கள்லையும் செய்திகள் போடப்பட்டிருந்துச்சு. ஹாரியட்டினுடைய சாதனை சத்தம் இல்லாம அப்படியே டைட்டானிக் கப்பல் மாதிரியே மூழ்கி உள்ளுக்குள்ளேயே போயிருச்சு. இது மாதிரி நிறைய சாதனை செய்தவர்களுடைய வரலாறு நமக்கெல்லாம் தெரியாமலேயே போயிடுச்சு. பரவாயில்ல, இப்ப நாம எல்லாரும் மனசார ஹாரியட்டுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். சரிதானே? நன்றி.